Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
எந்த கேரக்டர் நடித்தாலும் பொருத்தமாக இருக்கும். வில்லன் கேரக்டரில் சத்யா படத்தில் வில்லனாக நடிப்பார். அது மாதிரி அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக நடிப்பார். இப்படி பல படங்களில் வருது, நிறைய சொல்ல முடியும். இன்னும் கூட தமிழ் சினிமா அவரை வந்து பயன்படுத்திட்டு இருக்கலாம். இப்போது ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் சொல்கிறாங்க, அவரும் கூட சொல்கிறாரு, நான் வந்து எங்கள் தாய் தந்தையரை மனைவியை அடக்கம் பண்ணதெல்லாம் வந்து கிறிஸ்துவ முறைப்படி தான் பண்ணேன்னு சொல்கிறார்.
ஆமா ஆமா.
கல்லறைகள் கட்டப்பட்டு தான் அவங்க அடக்கம் செய்யப்பட்டதாக சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா, இவர் வந்து ஜோதிடத்தில் ஆஸ்ட்ராலஜியில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவராக இருக்கிறார்.
ஓ,
நான் மதம் சார்ந்து ஒரு விஷயத்தை பார்க்கல, அவருடைய நம்பிக்கை சார்ந்து பார்க்கும்போது குறிப்பாக அவர் வந்து ஆஸ்ட்ராலஜியில் ரொம்ப அதீதமான நம்பிக்கையில் இருந்திருக்கார். அதுவும் கூட ஒரு வகையில் அவருடைய இறப்புக்கு காரணமாக இருக்குமோன்ற அந்த பார்வையும் இருக்குது. அவர் சொல்கிறாரே, அவருடைய பேட்டியிலேயே சொல்கிறாரே, எனக்கு இங்கே எச்சி சுரக்காது, அது காரணம் கேட்டால் குறிப்பிட்ட ஒரு அந்த ஸ்டார் சொல்கிறார் அவர், அது வந்து உள்ளவங்களுக்கு வந்து இங்கே எச்சி சுரக்காதுன்றாரு, இந்த ராசியை வச்சு சொல்கிறார் அவர். 40 வயசில் நான் வந்து கல்லறை கட்டிட்டேன் எனக்கு, அவருக்கே, அவருடைய அம்மா அப்பாவுக்கு அவருடைய மனைவிக்கு கல்லறை கட்டும்போது அவங்களுக்கு தெரியும்ல, அது ரேக் ரேக்காக இருக்கும், தெரியும் நினைக்கிறேன், அடுக்கடுக்காக இருக்கும்.
அவருக்கே. ஓ, ஆமாமா, அடுக்கடுக்கா தான் போடுவாங்க.
ஸோ அதை வந்து எனக்கும் சேர்த்து நான் வந்து கட்டிட்டேன். பட்டு அந்த மாதிரி கட்டுறவங்களுக்கு வந்து 100 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வாங்கன்னு அவர் சொல்கிறாரு.
இவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தா நாங்க காப்பாத்திருப்போம், அவர் உயிரோடு இருந்திருப்பாரு. இவர் வேற 2 மணி நேரம் பேசி 2 மணி நேரம் பேசிட்டே இருந்திருக்காங்க 2 பேரும், எதுவும் பண்ண மாதிரி தெரியலன்னு அவர் ஆதங்கத்தை பதிவு பண்றாரு.
சார் இறந்துட்ட பிறகு நான் கூட கேட்டேன் சார், அவர் பேசுனத, இறந்துட்ட பிறகு இதெல்லாம் சொல்லலாம் சார், நீங்கள்லாம் அதை செஞ்சுருக்கணும், இதுதான் இப்போ புரியுதுங்களா? இங்கே.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய சேகுவரா ஜெய்ஷன்கர் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் ராஜேஷ் அவர்கள் உயிரிழந்திருக்காரு. அவர் ஆக்சுவலி பெருசாக பேசப்படலைனாலும் ஒரு சிமிலராக நிறையா ரஜினி கூட கமல் கூட எல்லாம் படம்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு சிமிலரான ஃபேஸ் தான். அவர் எப்படிப்பட்ட மனிதர்? முதல்
நல்ல மனிதர், பொதுவான பார்வையில் நல்ல மனிதர் தான். 75 வயசாயிடுச்சு, வயது மூப்பு தான். ஆனால் அவரை பார்த்தா 75 வயசு மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், தெரியாது.
ஒரு 60 வயசுன்னு சொல்லுவாங்க. என்ன 60 65 இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 65 கூட சொல்கிறது வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி தான் அவர் தோற்றம் இருந்தது. அது காரணம் அவருக்கு அடிப்படையில் அவருக்கு எந்த பழக்கமும் இல்லை அப்படின்னு ஒரு தகவல் அவரே சொல்லியிருக்கிறாரு. என்னென்னா, ஒரு எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குல்ல, ஒரு ஹீரோ ஆகணும்னு ஒரு கனவு. அந்த கனவு நடக்கலை. எல்லாருக்கும் அந்த கனவு இருக்கும், அவர் இருந்திருக்கும் கண்டிப்பாக, அவர் சொல்லலை. ஆனால் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்கனாலே ஒரு ஆனால் அவர் வந்து வந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரி இல்லையா? ஒரு இளம் பருவத்தில் வரும்போது ஒரு கதாநாயகன்ற ஆசையில் தான் வந்து கதாநாயகனும் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பிரகாசமான இடத்துக்கு வரல. ஆனால் சிறந்த நடிகர், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை வந்து ஒன்றி நடிப்பார். அப்படி ஒரு இருந்தது. அதுக்கப்புறம் அவருடைய மகன் வந்து கதாநாயகன்ற அந்த ஆசையும் அவருக்கு இருந்திருக்கு. ரெண்டுமே இப்போ நடக்கலைன்றது தான். அவர் உயிரோடு இருக்கும்போது நடக்கலை. இனி வரும் காலத்தில் அவர் மகன் பெரிய ஸ்டாராக வரலாம். ஸோ அதுதான் இப்போது இன்னும் கொஞ்சம் காலம் அவர் இருந்திருக்கலாம்ன்றது எல்லாருடைய எண்ணமும் இருக்குது. ஏன்னா அந்த தோற்றம் அப்படி இருக்குது.
இப்போ ரீசெண்டாக வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் இதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை நிறைய உடையவர்.
இல்லை, அவரே கொஞ்சம் நான் பார்த்த வரைக்கும் எந்த அடையாளத்தோடுமே அவர் இல்லாத மாதிரி தெரியுது. இப்போ ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் சொல்கிறாங்க, அவரும் கூட சொல்கிறாரு, நான் வந்து எங்கள் தாய் தந்தையரை மனைவியை அடக்கம் பண்ணதெல்லாம் வந்து கிறிஸ்தவ முறைப்படி தான் பண்ணேன்னு சொல்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
கல்லறைகள் கட்டப்பட்டு தான் அவங்க அடக்கம் செய்யப்பட்டதாக சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா, இவர் வந்து ஜோதிடத்தில் ஆஸ்ட்ராலஜியில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவராக இருக்கிறார்.
ஓ,
நான் மதம் சார்ந்து ஒரு விஷயத்தை பார்க்கல, அவருடைய நம்பிக்கை சார்ந்து பார்க்கும்போது இன்னொரு கட்டத்தில் அவர் என்ன சொல்றார், நான் வந்து திராவிட இயக்கங்களோடு நான் பயணிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல நான் சொல்கிறேன், நான் கார்ல் மார்க்ஸோட நான் வந்து அவருடைய கொள்கைகளை ஈர்க்கப்பட்டேன்னு சொல்கிறாரு. ஒரு தனித்த அடையாளமாக ராஜேஷ் இல்லை. பொதுவாக நல்ல மனிதர்னு ஒரு பேர் இருக்குது, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நேம் பிராண்ட் இருக்குது அவருக்கு. ஆனால் ஒரு தனித்துவமான ஒரு மனிதராக இல்லை. பொதுவாக எல்லார்ட்டையும் இனிமையாக பழகிறவர்ன்றது காமன் எல்லாம் சொல்கிறது. ஆனால் தனித்த அடையாளமாக அவர் இல்லாமல் இருந்திருக்கிறாரு. சில காலம் வந்து திமுகவில் பயணிச்சிருக்கிறாரு. சில காலம் ஆமாம் திமுகவில் பயணிச்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் கலைஞர் தான் அவர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த காட்சி போட்டோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ திமுகவில் பயணிக்கும் போது நான் சொல்றதுன்னா கட்சியில் உறுப்பினர் சேர்ந்து பயணிச்சாருன்னு நான் சொல்ல, அந்த திராவிட இயக்கங்களோட அவர் பயணிக்கிறாருன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்குது இல்லையா, அது ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் முதல்வராகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ இப்படி பல பன்முகத்தோடு இருந்திருக்கிறாரு. பல பேரால் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதராக இருந்திருக்கிறாரு. ஆனால் ஒரு தனித்துவமான அடையாளமாக அவர் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக அவர் வந்து ஆஸ்ட்ராலஜியில் ரொம்ப அதீதமான நம்பிக்கையில் இருந்திருக்கிறார். அதுவும் கூட ஒரு வகையில் அவருடைய இறப்புக்கு காரணமாக இருக்குமோன்ற அந்த பார்வையும் இருக்குது. உடலை பாதுகாக்க தவறிட்டு ஆஸ்ட்ராலஜி மேலே நம்பிக்கை வச்சு அவர் சொல்கிறாரே, அவருடைய பேட்டியிலேயே சொல்கிறாரே, எனக்கு இங்கே எச்சி சுரக்காது, அது காரணம் கேட்டால் குறிப்பிட்ட ஒரு அந்த ஸ்டார் சொல்கிறார் அவர், அது வந்து உள்ளவங்களுக்கு வந்து இங்கே எச்சி சுரக்காதுன்றாரு, இந்த ராசியை வச்சு சொல்கிறார் அவர்.
ஆஸ்ட்ராலஜியே போயிட்டார்.
ஸோ நமக்கு அதில் ரொம்ப பெரிய ஈடுபாடு இல்லை. அதே சமயத்தில் நம்ம வெறுக்கலை. நம்புறவங்களுக்கு அது வந்து நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், ஆஸ்ட்ராலஜி வந்து சிலர் நம்புவாங்க, சிலர் நம்பாமல் விட்டுருவாங்க. அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கை நம்ம குறை சொல்ல முடியாது, கொச்சைப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு அளவுக்கு தாண்டி அதீதமான ஆஸ்ட்ராலஜிலேயே வந்து அவர் வந்து அவருடைய வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிட்டு இருப்பாரோன்னு ஒரு அவர் பேட்டியிலேருந்து நம்ம பார்க்க முடியும். ஒரு சந்தேகம் வருது. முழுக்க முழுக்க ஜோதிடத்தை நம்புறாரு, எல்லாத்துக்குமே வந்து இதுதான் காரணம்னு நினைக்கிறாரு. அவருடைய 5 ஆண்டு காலம் அந்த பேட்டிகள்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது கடைசி காலத்தில் ரொம்பவும் வந்து ஆஸ்ட்ராலஜி அவர் நம்பியிருக்கிறாரு. அதனால் அப்படி பண்ணும்போது அவருடைய உடல் நோய்க்கு உரிய சிகிச்சை இப்போ அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரு. அப்போது அதுக்கு பிறகும் அவர் வந்து அந்த ஜோதிடம் இதெல்லாம் நம்பிக்கை இருக்குது இல்லையா, இந்த கோள்களுடைய பயணம் அதோடவே இவர் சங்கமிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இவருடைய நேர்காணல்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. மருத்துவத்தை நம்பாமல், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பிட்டு ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாமல் சித்தாவை வந்து ரொம்ப நம்பி இருக்கிறார் போல இருக்கு. அதையும் தாண்டி அவர் வந்து இறை நம்பிக்கை கூட நம்ம ஒரு பெரிய அளவில் அவர் வந்து இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க ஆன்மீகம்னு சொல்கிறீங்கல்ல, இறை நம்பிக்கை தாண்டி ஜோதிடத்தில் அவருக்கு அதீதமான நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அதுதான் அவர் உடலை சரியாக பாதுகாக்காமல் விட்டுட்டாரோ ஒரு வேலை. அவரே சொல்கிறாரு ஒரு நேர்காணலில், 40 வயசில் நான் வந்து கல்லறை கட்டிட்டேன் எனக்கு, அவருக்கே, அவருடைய அம்மா அப்பாவுக்கு அவருடைய மனைவிக்கு கல்லறை கட்டும்போது அவங்களுக்கு தெரியும் இல்லை, அது ரேக் ரேக்காக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அடுக்கடுக்காக இருக்கும்.
அவருக்கே. ஓ, ஆமாம்மா, அடுக்கடுக்காக தான் போடுவாங்க.
ஸோ அதை வந்து எனக்கும் சேர்த்து நான் வந்து கட்டிட்டேன். பட்டு அந்த மாதிரி கட்டுறவங்களுக்கு வந்து 100 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வாங்கன்னு அவர் சொல்கிறார். அவருடைய நேர்காணல் பல நேர்காணல் பார்க்கும்போது சில நேரங்களில் ஒரு இன்னசென்ட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய புத்தகங்கள் படித்தவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க ஒரு கட்டத்தை எல்லாத்தையும். இப்போ நான்லாம் இருக்குன்னா ஒரு கட்டத்தை குப்பை மாதிரி எல்லாத்தையும் படிப்பேன். க்ரைம் நாவல் படிப்பேன், ராஜேந்திர குமார்து, ராஜேஷ்குமார்து, ராஜேந்திர குமார்து, சுபா, பட்டுக்கோட்டை பிரபாகர், இதெல்லாம் ஒரு பக்கம் படிப்பேன்.
ராஜேஷ்குமார்.
இன்னொரு பக்கம் ரமணி சந்திரன், இந்த மாதிரி வந்து குடும்ப நாவல்களையும் படிப்போம். அப்படி இதை படிச்சுட்டு இருந்துட்டுனா அதுக்கப்புறம் இப்படி வந்துடும், ஜெயகாந்தன், பிரபஞ்சன், இப்படி இந்த புத்தகம் படிப்போம். இன்னொரு பக்கம் பொலிட்டிக்கலாக வந்து அண்ணா என்ன எழுதினார், இப்படி எல்லாத்தையும் படித்து ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும் தான். எல்லாத்தையும் படித்த பிறகு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தெளிவு கிடைக்கணும்னா நீங்கள் கொஞ்ச காலம் புத்தகம் படிக்கிறது நிறுத்தணும். நான் சொல்ல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நிறைய புத்தகங்கள் படிக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து கேட்டினா அந்த புத்தகங்கள் எதுவும் படிக்காமல் அன்றாட தினசரியும் படிப்போம், நாலு தினமும் படிப்போம். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து கேட்டினா வந்து டெய்லி பேப்பர்ஸை படிக்கலாம். ஆனால் அந்த நாவல்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம நிறுத்திட்டோம்னா அப்போ நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனால் இவர் வாழ்நாள் முழுவதுமே படிச்சிருந்துருக்கிறார். 7000 புத்தகம் இருக்குன்றாங்க வீட்டில்.
அப்பா.
அப்போது வாழ்நாள் முழுவதும் படிச்சிருக்கும் போது கேட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அவர் வந்து எது சரி எது தவறுன்றதுல தெளிவில்லாமல் இருந்துட்டாரோ ஒரு வேலை. நல்ல மனிதர், உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். என்ன கேட்டால் அவருக்கு நிறைய அவருடைய இது பண்ணால் அறிவுஜீவியாக தெரிகிறார் நமக்கு உண்மையில். ஆனால் ஒரு என்ன சொன்னால் தனித்த அடையாளம் வந்து இல்லாமல் போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் ராஜேஷ்னா இப்படிதான் இருப்பார் சொல்றாங்கல்ல, அவர் லெஃப்ட்டு அவர் ரைட்டு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, இடதுசாரி வலதுசாரி
அந்த மாதிரி இல்லாம எல்லா மனிதர்களும் நேசிக்கிறதுன்றது வேற சார். ஆனால் அவர் இப்படிதான். இப்போ வேற யாரும் இந்த இடத்துல நம்ம உதாரணம் சொல்லிட முடியாது, ஏன்னா இவரை குறைச்சி மதிப்பிடுற மாதிரி ஆயிடும். ராஜேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் இப்படிதாங்க, இவர் எந்த அரசியல் கட்சி சாராதவருங்க, இல்லை குறிப்பிட்ட அரசியல் கட்சி தாங்க சார்ந்தவருங்க, இல்லை சினிமாவில இதுதாங்க அவரோட அடையாளம் அப்படி சினிமாலே சொல்ல முடியல. சினிமாலே குணச்சித்திர படம் நடிப்பார், வில்லனா நடிப்பார், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிற ஒரு சினிமாவில் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நிஜ வாழ்க்கையில அவர் இருந்திருக்கிறார். தனித்த அடையாளமா இல்லாமல் இருந்திருக்கிறார். அதை நம்ம பார்க்க. இப்போ ராதாரவி நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்தோம்னா ராதாரவினா உங்களுக்கு தெரியும். அவர் ராதாரவினா இப்படி தாங்க பேசுவார், இது டமால் டிமில் உடையும், இது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படி இருக்கும் இல்லையா? உதாரணம் சொல்கிறேன், இவர் இப்படி தாங்க அப்படி பல பேர் நம்ம உதாரணம் சொல்றோம். பட் ராஜேஷ் வந்து கேட்டீங்கன்னா அப்படி நம்ம சொல்ல முடியலன்னு சொல்ல வரேன். ஆனால் முக்கியமான கேரக்டர்லாம் எடுத்து நடிச்சிருக்காரு, யாரும் தொட முடியாத கேரக்டர். எனக்கு தெரிஞ்சு ஆண்மை இழந்தவனா வந்து நடிக்கிறது, ஒரு கேரக்டர் நடிக்கிறதுன்னு கேட்டால் எல்லாருமே அச்சப்படுவாங்க. அதுவும் வளர்ந்து வர காலகட்டத்தில் பெரிய ஹீரோவா பெரிய ஒரு என்ன சொன்ன ஒரு மாவீரனாக காட்டிப்பாங்க படங்களில். ஆனால் கன்னி பருவத்தில் என்ற படத்தில் வந்து பாக்கியராஜ் வந்து வில்லன் கேரக்டர் நடிப்பார், இவர் வந்து வடிவுக்கரசியோட கணவனாக நடிப்பார். ஆண்மை இழந்தவனா நடிப்பார். அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்னொன்று இமேஜ் பாதிக்கிற விஷயம். சினிமாவில் ஒரு பிராண்டாக ஆகிட்டு வரும்போது இந்த மாதிரி கேரக்டர் எடுத்து நடிக்கிறது. இன்னொரு படத்தில் வந்து சிறைன்னு ஒரு படத்தில் லக்ஷ்மி வந்து பிராமண பெண்ணாக நடிப்பாங்க. இவர் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞராக, இன்னும் ஒரு ஆமாம் ஒரு இளைஞர், ஒரு ரக்குடா சொல்கிறாங்களே, இப்போ ரக்குடு ரப்பிஷாக சொல்கிறாங்களே, ஒரு ரப்பிஷாக இருக்கிற மாதிரி ஒரு குடி அது இதுன்னு இருக்கிறவர்.
அந்த டைம்ல அப்படி ரகுடு பாய் மாதிரி ரபிஷா.
அவர் என்ன செய்வார், ரேப் பண்ணிடுவார். ரேப் பண்ண பிறகு உண்மையிலே ரொம்ப தொட முடியாத ஒரு சப்ஜெக்ட் அது. ஆர்சி சக்தி தான் எடுத்திருப்பார். இப்போல்லாம் எடுத்தாங்கன்னா அது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அது படத்தையே வராது பண்ணுவாங்க. அப்போ அவர் அதை எடுத்திருப்பார். ரொம்ப கண்ணாடி மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போது வந்து கணவரே வந்து அவங்கள வீட்டை விட்டு வெளியேற்றிடுவார் ஒரு கட்டத்தில். யார்? லக்ஷ்மியை. அவங்க என்ன செய்வாங்க, நேராக யார் ரேப் பண்ணானோ அங்கே போயிட்டு அங்கே உள்ளே போயிட்டு நான் வந்து இந்த 4 சவத்துக்குள்ளே நான் சிறை இருக்கிறேன், நீ தான் என்னை வாழ்க்கைக்கிறது, என்னை பார்த்து பார்த்து நீ நொந்து சாகணுன்ற மாதிரி சபிச்சுட்டு அவர் வீட்டிலே இருப்பாங்க. அப்படி இருக்கும் கதை அமைப்பு. ஒரு கட்டத்தில் குற்ற உணர்வுலேயே வந்து ராஜேஷ் வந்து இறந்துருவார். இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம பண்ணிட்டோமே, குடி போதையில இப்படி நம்ம பண்ணிட்டோமே, ஒரு வாழ்க்கையை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன செய்வார்னா, ஒரு ஸ்டேஜில் இருக்கட்டும், இவன் இறந்து தான் போயிட்டானே, இவன் தான் இறந்து போயிட்டானே, அவருக்கு வந்து ஒரு மனைவி தேவைப்படும். ஏன்னா சில விஷயங்களுக்காக தேவைப்படும் போது மீண்டும் வந்து மனைவியை சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது அந்த அம்மா போய் சேர மாட்டாங்க. உனக்கு நான் வந்து மனைவியாக இருக்கிறத விட இறந்து போனவனுக்கு நான் வந்து விதவையாக இருந்துட்டு போகிறேன்ற மாதிரி அது கதை. அந்த படமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேலஞ்சான ஒரு கேரக்டர். எந்த கேரக்டர் நடித்தாலும் பொருத்தமாக இருக்கும். வில்லன் கேரக்டரில் சத்யா படத்தில் வில்லனாக நடிப்பார். அது மாதிரி அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக நடிப்பார். இப்படி பல படங்களில் ஒரு நிறைய சொல்ல முடியும். இன்னும் கூட தமிழ் சினிமா அவரை வந்து பயன்படுத்திட்டு இருக்கலாம். ஒரு ஜட்ஜஸாக போடுறதோ இல்லை வேறு இது மாதிரி நிறைய கேரக்டர் இருக்கு இல்லையா. அவரும் கூட நான் நினைக்கிறேன் வாய்ப்பு கேட்டு போக மாட்டார் போல இருக்கு.
ஓ, வந்தா பார்த்துக்கலாம்.
வந்தா வா அப்படின்ற மாதிரி அவர் வேற வேற வந்து அவருடைய பயணங்கள் வேற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா அரசியல் பயணத்தில் வந்து அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வராக இருந்திருக்கிறாரு. அதிமுக ஆதரித்து பிரச்சாரமே பண்ணியிருக்கிறாருன்ற மாதிரி தகவல் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இவர் வந்து அந்த முதல்வர் பதவி வந்து எடுத்தது கூட எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி போய் மீட் பண்ணிட்டு வந்தாருன்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து அந்த போஸ்டிங் வந்து கூட எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா, அரசியல் பயணத்தில் கூட ஒரு பக்கமாக இல்லை அவர். அதனால் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா வந்து இன்னொரு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கூட வாழக்கூடிய ஒரு மனிதராக தான் இருந்திருக்காரு. ஆனால் ஒரு மனைவி இறந்த பிறகு அவர் சொல்கிறார், ஒரு இதில் ஒரு நேர்காணல் சொல்கிறாரு, கணவனை இழந்த பெண்ணை வந்து விதவைன்னு சொல்கிறாங்க, அதே மனைவி இழந்த கணவனை வந்து சரியான பேர்னா அனாதை. அப்போனா அவர் வந்து மனசளவில் வந்து மனைவி வந்து பெரிய அளவில் அவர் நல்லா அன்போடு வந்திருக்கிறாரு, நேசத்தோடு வந்திருக்காரு. அவங்க இறந்த பிறகு அவர் வந்து தனிமையாயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. இத்தனைக்கும் அவங்க கூட இருக்கிற தம்பிகள் கூட தான் இருக்கிறாங்க, மகன் இருக்கிறாரு, எல்லாமே இருக்குது, எல்லாமே கூடவே இருந்தாலும் கூட அவர் வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறாரு.
குடும்பம் கூட தான்.
அந்த இதோட வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை.
எனக்கு தெரிஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பெரிய விஷயம், பெரிய ஒரு அவார்ட்லாம் எதுவும் வாங்கின மாதிரி இல்லை. ஆனால் மக்கள் வந்து பெரிய ராஜேஷ்னா எல்லாருக்கும் தெரியும், அதுதான் அவர் வாங்கின அவார்டு. ராஜேஷ்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும் இந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது இந்த ஜென்ரேஷன் மட்டுமே இல்லை, இதுக்கு முந்தின ஜென்ரேஷன் கூட ராஜேஷ்னா எல்லாருக்கும் சினிமா வட்டாலும் தெரியும். பல பேருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு சொல்கிறாங்க. வீடுனா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ரொம்ப நாலேஜாக இருந்திருக்காரு, நாலேஜபிளாக இருந்திருக்காரு. ஆமாம், தொழிலதிபர் நிறைய ரியல் எஸ்டேட் அவர் வந்து சினிமாவில் சம்பாதிச்சதை விட ரியல் எஸ்டேட்டில் சம்பாதிச்சது தான் அதிகம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பல பேருக்கு வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் சிக்கல்லாம் வரும்போது அவர்கிட்ட தான் கொண்டு போய் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வீடு வாங்குறதா இருந்தால் கூட அவருடைய நாலேஜ் போய் கேட்பாங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இளையராஜாலாம் பெரும்பாலும் நடிகர்கள் இறந்தாங்கன்னா இறப்புக்கு போக மாட்டார். இளையராஜா நேற்று அவர் வந்தார் பார்த்தீங்களா? இளையராஜா வந்தார், இளையராஜா வந்து மரியாதை பண்ணிட்டு போனார். ஸோ அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் கூட வந்தார், அது வேறு விஷயம். ஆனாலும் வழக்கமாக இளையராஜா பெரும்பாலும் வந்து டெத்துக்கு போக மாட்டார்.
இந்த மாதிரி பார்க்க மாட்டோம்.
அதில் வந்து இவர் வந்தார். அப்படிங்கும்போது எல்லாராலும் வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார்.
அதே மாதிரி தான் கமல் கூடயும் ரஜினி கூடயும் அவரோட இதை பகிர்ந்து.
ஆமாம், சத்யா வந்து வில்லன் இவர் தானே.
ஆமா.
சத்யா படத்தில் வில்லன் கேரக்டர் வந்து போனார். ஏற்கனவே பாலச்சந்தர் வில்லனாக தான் இவரை கொண்டு வந்தார். அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் ஒரு பொலிட்டிஷியனாக வளர்ந்து வந்து ஒரு ஸ்டேஜ் மாறின உடனே, நிலமை மாறின உடனே அவர் வந்து அவர் மனைவியை கைவிடுற மாதிரிலாம் இருக்கும் சரிதாவை. ஸோ இப்படி வந்து ஒரு வில்லனாக தான் வந்து மக்களின் பக்கம்னு ஒரு படத்தில் கூட பொலிட்டிஷியனாக நடிப்பார். பெரும்பாலும் வந்து உங்களுக்கு தெரியும், அரசியல்வாதினா ராஜேஷை கூப்பிடுவாங்க. சினிமாவிலேயே அவர் தொடர்ந்து ஒரு இந்த ரியல் எஸ்டேட்டில் பிஸ்னஸில் வந்து பிஸி ஆகாமல் ஒரு வேலை இருந்தாருன்னா சினிமாவில் இன்னும் கூட ஒரு 150 படம் நடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அதுவே 150 படம்ன்றது பெரிய பட்ஜெட், பெரிய லிஸ்ட் தானே அது. இன்னும் கூட ஒரு 100 படங்கள் நடிச்சிருக்கலாம் ஒரு வேலை. ஏன்னா தெலுங்கு படத்தை நடிச்சதா சொல்கிறாங்க, வந்து மலையாள படங்கள் நம்ம அதெல்லாம் பார்க்கல, மற்ற மொழி படங்கள்ல. ஆனால் தமிழ்லேயே இவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கு, 150 படம் கிட்ட நடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படிங்கிறதுனா இன்னும் கூட வந்து ஒரு வேளை இந்த மாதிரி தொழிலில் போகாமல் இருந்தாருன்னா இன்னும் கூட ஒரு படங்கள் நடிச்சிருக்கலாம்.
அவரோட ரஜினியோட அவர் ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காரு. அவரோட நினைவுகளையும் பகிர்ந்திருக்காரு. நான் 1 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் பேசுவோம், ரஜினி ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ரஜினி கூட அவர் எப்படி க்ளோஸ்?
பொதுவாக சொல்கிறாங்க ராஜேஷ் வந்து சினிமாவில் வந்து நிறைய பேச மாட்டார், வசனங்கள் நடிப்பார், ஆக்டிங் நல்லாயிருக்கும். அந்த 7 நாட்களில் வந்து அம்மாவை வந்து பராமரிக்கிறதுக்கு, வயதான அம்மா, நோய்வாய்ப்பட்ட அம்மாவை பராமரிக்கணும். அதே மாதிரி வந்து முதல் தாரத்து பிள்ளை வந்து பராமரிக்கணும். அதுக்காக வந்து இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டாக்டர் கேரக்டர் நடிப்பார். பாக்கியராஜுக்கு ஈக்குவலாக அந்த கேரக்டர் மதிக்கப்படும். ஆனால் படங்களில் வந்து வசனங்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த படத்தை கூட வசனம் ரொம்ப குறைவாக இருக்கும், ஆனால் ஆக்டிங் ரொம்ப. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடியது என்னென்னா, நீண்ட நேரம் பேசுவாராம், நிறைய பேசுவாராம், பேசிக்கிட்டே இருப்பாராம். அதை இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இயல்புல வந்து ராஜேஷ் வந்து சினிமாவில் எப்படி இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் இயல்புல வந்து நிறைய பேசிக்கிட்டே இருப்பாராம். அவருக்கு பிரதரே சொல்கிறார், நிறைய பேசுவார், பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு வேளை மனைவி காலமான பிறகு இந்த ஒரு 12-13 வருஷம் பிரிஞ்சிருக்கும் போது கூட பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட சில நேரங்களில் ஃபோன் போட்டு பேசுறது அப்படி கூட இருந்திருக்கலாம்.
ரஜினி கூட தனிமையில் பேசும்போது அவர் என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, நான் வந்து பேசுவேன் 1 மணி நேரம் 2-3 மணி நேரம்லாம் பேசுவேன், அவர் உட்காந்து பார்த்துட்டே இருப்பார் என்னைய, எதுவுமே சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு.
அதுதான் இவர்கிட்ட. ஏன்னா இவர் இப்போ நீங்கள் நேர்காணலில் பேசுறதே பாருங்களேன், திடீர்னு இதுதான் அந்த புத்தகம் படிக்கிறவங்க கிட்ட இருக்கிற பழக்கம் அது. திடீர்னு நான் சொல்கிறாரு, 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம மக்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே எச்ச துப்பிப்பாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளேயே எச்ச துப்பிப்பாங்க. அதே மாதிரி இங்கே யூரோப் கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களை எச்சியே சுரக்காது அங்கே இருக்கிற மக்களுக்கு. டாக் லெஸ் திங்க் மோர் அப்படின்னு சொல்லி அங்கே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வெளிப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பேசுகிறத வச்சு சொன்ன நிறைய புத்தகங்கள் படிக்கிறார்.
படிக்கிறார்.
ஸோ அந்த புத்தகத்தோட வெளிப்பாடு தானே. 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து இவருக்கு எப்படி தெரியும்? அப்போ புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறத படிக்கிறார். ஒன்று, ஒரு நேர்காணலில் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு நேர்காணல், கருப்பாணியப்பன் வந்து ஒரு நேர்காணல் பண்ணும்போது அப்போ வந்து ஆஸ்ட்ராலஜி சம்மந்தமாக நம்புறவங்க நம்பாதவங்க ரெண்டு தரப்பில் நம்புறவங்க அது ஆஸ்ட்ராலஜி சொல்லக்கூடியவங்க ஒரு நேர்காணல் பண்ணும்போது அப்போ ராஜேஷ் அவரை வச்சு பேசும்போது அப்போ வந்து அவர் வந்து அழுத்த திருத்தமாக சொல்கிறார், ஜோதிடம் வந்து உண்மை அப்படின்னு அழுத்த திருத்தமாக பதிவு பண்ணுறாரு. அவருடைய நம்பிக்கை இருக்கலாம், நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். யாருடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கை கூட எனக்கு இருக்குது இல்லைன்றது வேறு விஷயம். இறை நம்பிக்கை உள்ளவங்களை நம்ம வந்து அவங்கள வந்து பழிக்கிறதோ இல்லை அவங்கள கேலி கிண்டல் பண்ணுறதோ எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் ஜோதிடத்திலும் நான் சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதே சமயத்தில் அவங்க ஒருத்தர் நம்புறாங்கன்னா அந்த நம்பிக்கையை நம்ம ஏன் கேலி கிண்டல் நம்ம பண்ணணும்? அவங்க நம்புறாங்க, ரைட்டா. ஆனால் அதே சமயத்தில் ஒரு அதீதமான நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை தடுக்கக்கூடாது. இப்போ அவருக்குள்ள அதீதமான அந்த ஆஸ்ட்ராலஜியில் மேலே உள்ள அந்த கான்ஃபிடென்ட் என்னாச்சுன்னா, அவருடைய ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலாக அவர் கொண்டு போகாமல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காரு, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டில் வந்து அவருக்கு அந்த கவனம் இல்லாமல், எனக்கு இது இப்படி இருந்தால் இப்படி நடக்கும், எனக்கு இப்போ வந்து சுக்கிரன் இதில் இருக்கிறான், அவன் இங்கே வரான் அங்கே போகிறான் இப்படி வரான்னு சொல்லி நம்ம அப்படியே வந்து இவரோட லைஃப்பை இது பண்ணிக்க. பல பேர் சொல்கிறாங்க, சார் அவர் வந்து யோகா பண்ணுறவர். ஒருத்தர் கேட்குறாரு, சார் யோகா பண்ணுறாரு, யோகா பண்ணுறவங்களாம் வந்து காலமாகக்கூடாதா என்ன? வயது மூப்புன்னு வரும்போது நடக்கும் தானே. ஆசன ஆண்டியப்பனே இல்லை இப்போது இறந்துட்டார்ல சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, அவர் அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் வந்து கவனம் செலுத்தலை, அவர் வந்து சித்தால போயிட்டார். நான் கேட்குறேன், அலோபதி மாத்திரை மருந்து மாத்திரை எடுக்கிறாங்கல்ல, அவங்களாம் யாரும் இறக்கவே இல்லையா என்ன? ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் செரியன் அவரும் இறந்துட்டார்ல, வயது மூப்பில் தானே இறந்தார் அவரும். மரணம் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று சார். நம்ம பிறக்கும்போது வயது மூப்பில் இறக்கிறது சகஜம் தான். எல்லாரும் நம்ம வந்து இப்போது 2 செரியன் இருந்தாங்க, ஒருத்தர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவரும் தான் இறந்துட்டார். இன்னொருத்தர் வந்து கேட்டிங்கன்னா வந்து மாடி இருந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார்.
ஸோ வயது முப்பை கடந்து ஒரு மரணம் இப்படி நடக்கணும்னா நடந்துடும் அது. அப்போ நாம் வந்து இங்கே ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறோம். என்னன்னு கேட்டால் அவர் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், வயது 75 வயசாயிடுச்சு, அவர் வந்து டிப்ரெஷனில் இருந்தார். எல்லா மனிதர்களுக்கும் இறக்கிறதுக்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்க தானே செய்யும்.
அவர் தம்பி இப்போ என்ன சொல்றாருன்னா, அவர் தம்பி ஆதங்கமாக ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அவர் இந்த மாதிரி அசௌகரியமாக இருந்தபோது சித்த மருத்துவரை கூப்பிட்டுருக்காரு. அந்த சித்த மருத்துவர் வந்து இவர்கிட்ட 2 மணி நேரம் போய் கதை இழந்துட்டே பேசிகிட்டே இருந்திருக்காராம். இவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தா நாங்கள் காப்பாற்றிருப்போம், அவர் உயிரோடு இருந்திருப்பாரு. இவர் வேற 2 மணி நேரம் பேசிட்டே இருந்திருக்காங்க, 2 பேரும் எதுவும் பண்ண மாதிரி தெரியலன்னு அவர் ஆதங்கத்தை பதிவு பண்றாரு.
சார் இறந்துட்ட பிறகு நான் கூட கேட்டேன் சார், அவர் பேசுனத. இறந்துட்ட பிறகு இதெல்லாம் சொல்லலாம் சார், நீங்கள்லாம் அதை செஞ்சுருக்கணும். இதுதான் இப்போ புரியுதுங்களா? இங்கே இயல்பே என்னன்னா நிறைய பேசுவாருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சிருக்கு உடல் ரீதியாக வந்து நம்ம வந்து ஸ்டெப் டவுன்றது அவருக்கு ஏதோ ஒரு வகையில் சமைக்க தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் மருத்துவரை கூட்டு வர சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மருத்துவரை கூட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 2 மணி நேரம் அவர் வந்து பேச வேண்டியது. அப்போ அவருக்கு என்ன, இதை தாண்டி இன்னொரு நம்பிக்கை இருக்குது. அதான் நான் சொல்கிறேன்ல, 40 வயசு நான் கல்லறை கட்டேன், 100 வயசு வரைக்கும் நான் உயிர் வாழ்வேன், அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி 3 மாதத்துல இறந்தவங்களும் இருக்கிறாங்க, 30 வருஷம் வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி. அதனால உங்களுக்கு தெரியும், நம்ம உடல் ரீதியாக நம்ம வந்து ஸ்டெப் டவுன்றது அவருக்கு நல்லா தெரியும். நீங்கள் அதை தாண்டி நீங்கள் ஒரு ஜோதிடத்திரமாக நம்பிக்கை வைக்கிறீங்க, எனக்கு இப்போ தான் நடக்கணும். அப்போது நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அலட்சியம் இருக்கும் ட்ரீட்மெண்ட்டில், உடல் ரீதியாக தன்னை வந்து பாதுகாக்கிறதுல வந்து ஒரு அலட்சியம் இருந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியுது, டாக்டரே வர வச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறாரு, என்னை கூப்பிட்டு போங்க டாக்டர்கிட்ட போகணும்னு சொல்கிறாரு, மறுபடியும் வேணான்னு சொல்கிறாரு, இவரே சொல்கிறாரு. அவரும் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம், ஆனால் அங்கே வந்து முடிவெடுக்கிற அதிகாரம் வந்து அவருக்கு தானே இருக்குது. இவங்க கூட இருந்திருக்கலாம், இது ரெகுலராக நடக்கிறது கூட இவங்க நினச்சிருக்கலாம், வழக்கமாக நடக்கிற ட்ரீட்மெண்ட் தானே இது அப்படி கூட நினச்சிருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் அந்த டேட்டு தான் நான் சொல்கிறேன், மரணம் என்பது ஒரு டேட்டில் தீர்மானிக்கப்படுது. இங்கே நாளும் நேரம் தான் வித்தியாசம், எல்லாருக்கும் அதுதான். அதனால் எனக்கு என்னன்னா, ராஜேஷ் வந்து இன்னும் கூட சினிமாவில் வந்து அவர் பயணப்பட்டிருந்தாருன்னா, இந்த ரியல் எஸ்டேட்டு அது இது அதெல்லாம் போகாமல் இருந்தாருன்னா இன்னும் நிறைய படங்களை அவர் நடிச்சிருப்பார். இப்போ மேரி கிருஷ்ணன், இப்போ விஜய் சேதுபதிக்கும் வந்திருக்கார் அவர். இன்னும் கூட பல படங்கள் அவர் நடிச்சிருக்கலாம். நல்ல நடிகர். அந்த காலத்தில் படங்களை பார்த்து ரசித்தவங்க கூட சொல்கிறேன், பெரிய நடிகர்கள் கூட இது போன்ற நடிகர்களை வந்து விரும்பினாங்க. இப்போ இவர் வந்த காலகட்டத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் காலம் கடந்து கலர் ஃபிலிம் வந்துடுச்சு. குறிப்பிட்டு நீங்கள் சத்யா படத்தெல்லாம் இவருடைய நடிப்பு வந்து எல்லாரும் பார்த்து மிரண்டாங்க. வில்லன் கேரக்டரில் அப்படி நடிச்சிருப்பார். நிறைய படங்கள் இன்னும் நடிச்சிருக்கலாம். சினிமாவுக்கு ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு வந்து வில்லன் இல்லை, அப்பா கேரக்டரில் சரியான ஆட்கள் இல்லை, நிறைய உங்களுக்கு தெரியும் இல்லை, பற்றாக்குறை இருக்குல்ல. ஸோ இப்போ பிரகாஷ் ராஜ்லாம் அதுக்கு பிறகு வந்தவர் தானே சார். இப்போ ராஜேஷுக்கு பிறகு வந்தவர் தான் பிரகாஷ் ராஜ்லாம். அப்படின்னு இவங்கெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, ராதாரவிலாம் சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பயணிச்சவங்க. அப்படிங்கும்போது இன்னும் கூட சினிமா வந்து இவர் சரியாக பயன்படுத்திக்காம விட்டுச்சு போல இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார்.